நாங்கள் இங்கே வெளிநாட்டில் இருக்கிறார்கள் வந்து நாங்கள் காசு மேக் பண்ணுறதுக்காக நாங்கள் வீடியோ செய்கிறோம். காட்டி அவ கூகுளில் சர்ச் பண்ணி என்ன சந்திக்க வந்தேன்னு பாருங்க. ஆயிரம் பவுண்ட்ஸு கிட்ட முடிஞ்சுது இந்த மாதத்தோட. துவக்கால சுடுறார் அண்ணன். இந்த லொக்கேஷனை பாருங்க எப்படி இருக்குண்டு. இந்த மரத்தான்ஸ்ல இருந்து வார ரயில் போகிற ஃபாஸ்ட் ரயில் யோ ஸ்டார் இது கார் கம்பெனி கிடக்குது. இதில் எல்லா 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 கார் கம்பெனி எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த வீட என்ன அழகான பூவை பார்த்தீங்களா? தண்ணி வருது ஆறு மாதிரி, அது அப்படி எஞ்சால பூ. வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் LONDON JEGAN மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் நம்முடைய ஏரியாவில் Car company மெ மெர்சடிஸ் கார் கம்பெனியில் நிற்கிறேன் மக்களே. என்னென்னு சொன்னால் போன மாதத்துலேருந்து எந்த காருக்கு ஒரே ப்ராப்ளமாக இருக்குது மக்களே. என்னென்னு சொன்னால் போன மாதம் வந்து எந்த காருக்கு வந்து மோட்டையில் ஓடிக்கணும் போது கல் அடித்து கண்ணாடி உடைஞ்சிட்டுது. கண்ணாடி மாற்றிட்டேன் ஃபுல்லாக. ஃபுல்லாக மாற்றினேன்னு சொன்னால் இந்த முன் கண்ணாடி வந்து ஃபுல்லாக மாற்றினான். என்னென்னு சொன்னால் இங்கே வந்து இன்சூரன்ஸ் வந்து கவர் பண்ணணும், அதில் கொஞ்சம் காசு பே பண்ணணும் கண்ணாடிக்கு. ஃபுல்லாக நாங்கள் பே பண்ண தேவையில்லை. அதை விட வந்து பிரேக் பேட் பிரேக் பேட்டும் போட்டுது. பிரேக் பேட்டும் ஃபுல்லாக மாற்றி டயரும் மாற்றி மற்றது என்ன ஒன்று என்னென்னு சொன்னால் இந்த பின்ன கிடக்கிற லைட்டை கையால் குத்தி உடைச்சி போட்டாங்க மக்களே. இங்கே பாருங்க, யாருன்னு தெரியலை, உடைச்சி போட்டாங்க. இதை ரெண்டையும் ஃபுல்லாக மாற்ற போகிறேன். போன மாதம் உடைச்சது, இன்றைய தான் அப்பாயின்மெண்ட் கிடைச்சது. இந்த மாதம் இதை ஃபுல்லாக மாற்ற மாற்ற போகிறோம் செட்டு. அப்படியே உள்ளுக்கு லைட்டும் பல்பும் சுட்டுடுது. ஃபுல்லாக மாற்றி இந்த தருவாங்க. இப்போ காரை நான் கம்பெனிக்கு கொடுத்துட்டு இப்போ வீட்டை போகிறேன். என்னென்னு சொன்னால் இதுக்கு மாத்திரமே three hundred and six pound முடிஞ்சது. முந்நூற்றி முந்நூற்றி ஆறு ரூபாய் கிட்ட முடிஞ்சது மக்களே. என்னென்னு சொன்னால் காருன்னு சொன்னால் செலவு தானே, தெரியும் தானே. உண்மையிலே எங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம்னு சொன்னால் நாங்கள் வருத்தம்னு சொன்னால் டேப்லெட்டை போட்டு தீர்க்கலாம். காருக்கு டேப்லெட் போட முடியாதானே, பார்ட்ஸ் தானே மாற்ற முடியும். அப்போ என்ன செய்கிறது? கார் கார் இன்ஜின் நின்றா திருத்தலாம். ஆனால் எங்கட இன்ஜின் நின்றா திருத்தவே முடியாது, போய் சேர வேண்டியான். இருக்க மட்டும் நல்லா சந்தோஷமாக லைவை கொண்டு போட்டி புறாமல் எல்லாம் போய் கொண்டு இருந்தால் சரி மக்களே. மற்றது வந்து அதான் இப்போ காரை கொடுத்துட்டு நான் வீட்டை நடந்து போகிறேன். என்னென்னு சொன்னால் எனக்கு ஒரு இந்த மாதத்து இந்த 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 போன மாதத்தில் போன மாதத்துல இந்த ஸ்டார்ட் ஆகி காருக்கு இந்த மாதத்துலேருந்து அப்படியே இந்த இது இது முடிஞ்சது. என்னென்ன நடக்குது காருக்கு. இன்றைக்கு இன்றைக்கு லைட்டெல்லாம் மாற்றினா நான் ஹாப்பி. ஆயிரம் பவுண்ட்ஸுக்கிட்ட முடிஞ்சுது இந்த மாதத்தோட காருக்கு மாத்திரம் தனியாக பாருங்க மக்களே. மற்றது வந்து மக்களே என்னென்னு சொன்னால் நான் இப்போ நடந்து போகிறேன் வீட்டை. போகும்போது உங்களுக்கு நான் இந்த ஏரியாவில் கிடக்கிற இடங்களையும் வீடுகளையும் காட்டுறேன். ஏன்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து பிரியோசனமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் நான் ஒரு முதல் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். நான் வந்து இப்படி நடந்து போகும்போது வீடுகள் இந்த ஏரியாவை காட்டி நல்ல கிராமம்னு சொல்லி காட்டி போட்டேன். நான் அந்த வீடியோ பார்த்து போ என் சப்ஸ்கிரைபர் ஒரு ஃபேமிலி ஒன்று வந்து அவ பார்த்து அவன் வீடியோ திறந்து பார்க்குறவையும் அவள் எனக்கு தெரியாத என்ன என்ன சந்திக்க வர போகிறோன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் என் ஃபோன் நம்பர் கொடுத்து அவைக்கு தெரியாது. ஏன்னு சொன்னால் எனக்கு கொமெண்ட்ஸில் வந்து ஃபோன் நம்பர் போ கூடுதலாக ஒருத்தரும் கேட்க மாட்டேன். என் ஃபோன் நம்பர் படிக்காயிரமாண்டாக்கா ஃபோன் நம்பர் கேட்க மாட்டேனோம். அப்போ என்ன நடந்தாண்டா, நான் ஒரு வீடியோ வந்து நான் வேலை செய்கிற கடையில் முன் பக்கத்தில் வந்து போட்டேன். நான் அந்த வீடியோ கடைக்கு முன்னால் அந்த பேரை பார்த்துட்டு உடனே கூகுளில் சர்ச் பண்ணி என்ன நான் வந்து உள்ளே தான் சொல்கிறேன். நான் என்ன சொன்னேன், நான் இந்த நாளைக்கு வேலை செய்வேன், வீக்கெண்டில் வேலை செய்ய மாட்டேன், மண்டே டு ஃப்ரைடே வேலை செய்வேன் அப்படின்னு சொல்லி கதைக்கிறேன். உள்ள உள்ளதே கதைச்சி போடுறாங்க, பொய் சொல்ல மாட்டேன். நான் லைவ்ல ரியலாக நடக்கிறத தான் அப்படியே அப்படியே இந்த யூடியூப்பில் நீங்கள் பார்க்கலாம். அப்போ அதே மாதிரி நான் வேலை செய்கிற இடத்தையும் காட்டி கடையிலையும் காட்டி நான் வெளியில் இந்த கடை தான் நான் வேலை செய்கிற கடைன்னு சொல்லி காட்டி அவன் கூகுளில் சர்ச் பண்ணி என்ன சந்திக்க வந்தேன்னு பாருங்க. அவரும் டியூஸ்டே தான் வந்தவ, போன மாதம் டியூஸ்டே வந்தவ. அப்போ நான் கடையில் நிற்கும்போது வந்து ஒரு ஃபேமிலி வந்து அந்த அண்ணன் வந்து வந்தேன். பேர் சொல்ல நான் விரும்பலை, என் பேர் சொல்லக்கூடாது. இதில் வந்து ஹலோ ஜெகன்ன்றார் அண்ணன் வந்து என்னை கை தந்தார். அப்போ நான் என்ன தெரிஞ்சாக்களிலேயே புது முகமாக கிடைக்கு ஹலோ ஜெகன் சொல்லிக்கு எனக்கு எனக்கு ஒரே யோசனையாக கிடையாது, யார் இங்கே என் கடை வச்சுக்கிறாக்கள் எங்கிற ஏரியா கடை புதுசாக இருக்குது அந்த ஜோதிச்சா. அவர் சொன்னார், தம்பி ஒரு வயசு போன ஐயா தம்பி உங்களோட யூடியூப் நான் பார்க்குறேன்னா உங்களோட யூடியூப் பார்த்து தான் நாங்கள் வந்து நாங்கள் இந்த இட இடத்தை பார்க்குறதுக்கு இன்றைக்கு நாங்கள் அந்த இடங்களை பார்த்து ஒரு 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 நாள் ஃபுல்லாக இந்த இடங்கள் பார்த்து நாங்கள் பார்க்குறதுக்காக தான் வந்து நாங்கள் இங்கே மூவ் பண்ணுற ஐடியா இருக்குது. அதனால் வீடும் வந்து ஒரு ஃபோர் பெட்ரூம் வீடு வந்து அப்பாயின்மெண்ட் வச்சு தான் வந்தவ. அப்போ அப்பாயின்மெண்ட் வச்சுட்டு வந்தவ என்னை சந்திச்சுட்டு வந்து வீடு பார்க்க போயினும். அப்போ என்னை பார்த்துட்டு போக மாட்டாக்கா வந்தவ. அப்போ வந்து அது உண்மையான நல்ல நல்ல சந்தோஷம் அந்த ஃபேமிலி வந்து என்னை சந்தித்தது. என்ன இது காலத்தில் முதல் முதலாக என்னை சந்திக்க வந்தார்கள். உண்மையில் நான் வந்து இந்த வீடியோ வந்து நாங்கள் இங்கே வெளிநாட்டில் இருக்கிறார்கள் வந்து நாங்கள் காசு மேக் பண்ணுறதுக்காக நாங்கள் வீடியோ செய்கிறேல. உண்மையில் எங்களுக்கு நாங்கள் இந்த யூடியூப் வீடியோ செய்கிறத விட நாங்கள் வேலைக்கு போனால் நிறைய காசை உழைக்கலாம். இந்த யூடியூப் வந்து நாங்கள் செய்கிறது காரணம் வந்து நாங்கள் ஒரு இங்கே எங்கள் உண்மையிலே தெரியும், நாங்கள் இங்கே வந்து எங்களோட வாழ்க்கை வந்து சரியான ஹார்டான வாழ்க்கை. இங்கே வந்து நாங்கள் ரெண்டு வேலை செய்தால்தான் வாழ்க்கையில் நாங்கள் வாழ முடியும். இந்த நாட்டில் ஊரில் வேலை இல்லாமல் இருந்தாலும் வாழும் சேனம் என்ன சொன்னால் அப்படி இப்படி செய்து வாழ முடியும். நாங்கள் முந்தி ஊரில் இருக்கும்போது அம்மா அப்பா வயசு உழைச்சி தர நாங்கள் சாப்பிட்டு கொண்டு சுற்றி கொண்டு திரிஞ்சும் அந்தந்த வயசில் அம்மா அப்பா ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்களான் சின்ன சின்ன வேலைகள். ஆனால் அப்படியே நெஞ்சால வெளிநாட்டில் வந்துட்டோம், சின்ன வயசுலேயே வந்துட்டோம். பத்தொ நான் கிடைக்க ஒரு பத்தொம்பது வயசு இருக்கும் வந்துட்டோம். அப்போ நாங்கள் இந்த நான் சொல்கிறேன் மீண்டும், இந்த யூடியூப் வந்து நாங்கள் காசுக்காக இல்லை, எங்களை எங்களோட மன திருப்திக்கு, எங்களுக்கு ஒரு சந்தோஷம். நாங்கள் ஒரு வீடியோ செய்கிறோம், ஒரு மனதுக்கு ம மண்டைக்கு வந்து ஒரு வேதனையும் இருக்காது. நாங்கள் லீவு நாளில் நாங்கள் வந்து கிழமை கிழமையில் ஒரு வீடியோ தான் நான் செய்வேன். ஏன்னு சொன்னால் எனக்கு வீக்கெண்ட்லாம் லீவு. அப்போ நான் வீக்கெண்டில் லீவுன்னு சொன்னாலும் வந்து நாங்கள் வந்து என்ன செய்வோம்னு சொன்னால் ஷாப்பிங் செய்ய போகணும், அங்கே போகணும், பிள்ளைகளை டியூஷனை கொண்டு போகணும். அப்புறம் அதுக்குள்ளே இருந்தும் ஒரு சின்ன கேப்புக்குள்ளே என்னென்ன கிடைக்குதோ அதை நான் வீடியோவை போட்டு பண்ணிப்பேன் மக்களே. சரி மக்களே, அப்போ அந்த ஃபேமிலி வந்து என்னை சந்திச்சுட்டு வீடும் பார்த்துட்டு போட்டினோம். நான் ஃபோன் நம்பர் கொடுத்தேன்னா நீங்கள் என்ன உதவி தேவை என்றாலும் என்ன என்னோட ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி ஃபோன் நம்பரும் கொடுத்தேன். என்னை வந்து பார்த்த அந்த அண்ணாக்கு நான் பேர் சொல்ல விரும்புகிறேன். அண்ணாண்ட ஃபேமிலிக்கு நன்றி. நீங்கள் நல்லா சுகமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அதை நான் கடவுள்கிட்ட மண்டாடுறேன். ஓகே, சந்தோஷமாக இருங்க அண்ணே. வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க அண்ணா. எனக்கு தெரியும் வீடியோ எல்லா வீடியோவும் சொன்ன என்னென்ன வீடியோ பார்த்தனா என்னென்ன வீடியோ பார்த்தனான்ட்டு. உண்மையிலே சரியான சந்தோஷம் எனக்கு மக்களே. வேறு என்ன மக்களே, மற்ற வந்து அதான் சொல்கிறேன், இன்றைக்கு வந்து நீங்கள் நான் போகும்போது உங்களுக்கு என்னென்ன இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கிறேன். மற்றது நீங்கள் வீடியோ போகும் முதல் ஆறாவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறேன் நீங்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனே மறக்காம தட்டுங்க. அப்போ நான் ஒரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும், எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும் மக்களே. வாங்கோ வீடியோக்குள் போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, இந்தியாவில் வந்து நிறைய Car கம்பெனி இருக்குது பாருங்க. பிஎம்டபிள்யூ Car கம்பெனி கிடக்குது இதில். எல் எல் எல்லா Car கம்பெனியும் இருக்குது இதில். பார்த்தீங்களா? அப்படியே நான் நடந்து போகும்போது உங்களை காட்டுறேன் Car கம்பெனியில் பாருங்க என்னென்ன வடிவான கார்கள் நிற்கிது பாருங்கோ. பார்த்தீங்களா? எல்லாம் புது புது கார்கள் வந்து நிற்கிது. உள்ளுக்கு நிற்கிது புதுசுகள், வெளியில் எல்லாம் யூஸ் பண்ண கார்கள் நிற்கிது. உண்மையாக நல்ல ஒரு ஒரு விலையில் இருக்குது. எல்லாம் விலை கூடின கார்களும் இருக்குது, மலிவான கார்களும் இருக்குது. அப்படியே போகும்போது வாங்க, இங்கே கொஞ்சம் Car கம்பெனி இருக்குது, அப்படியே காட்டிக்கொண்டு நான் போகிறேன். இந்தியாவில் பார்த்தீங்களா நிசான் Car கம்பெனி இருக்குது. இந்தியாவில் நிறைய கார்கள் நிற்கிது பாருங்க. அப்படியே நிற்கிது பாருங்க ஃபுல்லாக. பார்த்தீங்களா இடத்த எப்படி பத்தி எல்லாம் கிடக்குன்னு பாருங்க. மரங்கள் எல்லாம் என்ன வடிவாக இருக்குது பாருங்க. இடத்த என்ன அழகாக இருக்குன்னு பாருங்க. நம்மட நம்மட ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாக கார் இந்த ஆலையில் காரை பார்க்க நல்லா தான் இருக்குது. இதெல்லாம் பிரான்ஸில் இருந்து வார ரயில் போகிற ஃபாஸ்ட் ரயில் யூரோஸ்டார் பார்த்தீங்களா? கொஞ்சம் தலை வேறு இதில் ஃபாஸ்ட்டாக போகும் பாருங்க. வீடுல பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு நல்லா அழகாக இருக்கா பாருங்க. இதெல்லாம் பாருங்க அப்படியே ரயில் கொஞ்சம் தலை வேறு சூரி கொண்டு அப்படியே இந்த பாலத்தால் அப்படியே நடந்து போகிறேன் நான். ஏத்தம் தான் கலைக்குது. கேனல் நடந்து நாங்கள் கூடுதலாக இங்கே காரில் திரியிறாங்க, கலைக்குது. இப்போ லண்டன் லண்டன் சிட்டிக்குள்ளேன்னு சொன்னால் அடிக்கடி பஸ் வரும், ரயில் வரும், குயிக்காக ஏறி பயணங்கள் செய்யலாம். இங்கே வந்து அவுட் ஆஃப் லண்டனில் கார் இல்லாட்டி சரியான கஷ்டம். என்று சொன்னால் பஸ்ஸுகள் டைமுக்கு வராது, கட்டாயம் கார் இருக்கணும். பாருங்க, காரை கொண்டு கராஜில் விட்டுட்டு கேனல் நடக்கிறேன். நடக்க நல்லா தான் இருக்குது. போன முறை சர்வீஸ் கொடுக்க கார் தந்தவங்க. அப்போ இன்றைக்கு நான் கார் வேண்டாம்னு சொன்னேன், நட நடப்போம் இல்லைன்னு சொன்னால் நடக்கிறது நல்லா உடம்புக்கு. அப்போ கொஞ்சம் தூரம் தான் வீடு, ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் போடலாம். அப்போ போய்க்கு நிற்கிறேன் நடந்து. பாருங்க மரங்கள் செடிகளை பாருங்க அப்படி இருக்குன்னு சிரிச்சு கொண்டு இருக்குது. இனி வெயிலான டக் டக்குன்னு சூறி கொண்டு வரும் மரங்கள் பாருங்க. அப்படியே தொடர்றோம் வீடு அவங்கள காட்டுறோம் வீடு. அவங்க வீடு இப்போ இந்த மரங்கள் இருக்கிறால போகிறேன். நீங்கள் அங்கே கிட்ட வீட்டு வீடுல கிட்ட போய் கொண்டு வீட்டை காட்டுறோம் உங்களுக்கு. ஓகே, என்ன அழகான பூவை பார்த்தீங்களா? இங்கே கீழே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, சூப்பராக இருக்குது, நல்ல வடிவாக இருக்குது பாருங்க. இந்த பூ இந்த இதுதான் டேஞ்சர். இது கொஞ்சம் கேஞ்ச உடனே பறக்க விளக்கட்டும், கெவி வேறு வேறு தெரியும். இது கண்ணு விளக்கப்பட்டா பாருங்க எப்படி இதுக்கண்டு பாருங்க, சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா அழகான இடம் பாருங்க. பார்த்தீங்களா இதுக்குள்ளால தண்ணி வருது ஆறு மாதிரி. அது அப்படியே எஞ்சால போகுது, அப்படியே போகுது இஞ்சால வரும். பார்த்தீங்களா அப்படியே போகுது, இங்கே போகுது, தொடருது அப்படியே அங்கால. பாருங்க என்ன வடிவாக இருக்குன்னு பாருங்க, நல்லா அழகாக இருக்குது. இந்த இடத்துல நிற்க என்ன குளிர்ச்சியாக இருக்குது, ஆமாம் சூப்பராக இருக்குது. லைட்டாக குளிருது தான், வெயில் காலத்தில் வந்து நிற்க நல்லா இருக்குது. பார்த்தீங்களா இந்த இடத்த இந்த இதை பாருங்க, என்ன செடியை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க பெரிய மரம் வடிவாக இருக்குது. அப்படியே வாங்கோ. பார்த்தீங்களா இதில் ஒரு சேர்ச் ஒன்று இருக்குது பாருங்க. இது சேர்ச் ஒன்று இருக்குது இதில் பாருங்க. இன்றைக்கு ஒரு நாள் இதுக்கு தான் நாங்களும் போகணும். இந்த மண்ணுக்கு பாருங்க. பார்த்தீங்களா என்ன வடிவாக இருக்குன்னு இடத்த பார்த்தீங்களா, என்ன நல்ல அழகாக இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே பாருங்க, இதில் ஒரு சேர்ச் ஒன்று இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா சேர்ச் ஒன்று இருக்குது, நல்ல வடிவான இடம் பாருங்க. பார்த்தீங்களா இடத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுக்கு அடக்கம் செய்திருக்கணும் நினைக்கிறேன். முந்தி பழைய காலத்து ஆட்களை இதில் செய்திருக்கணும் பாருங்க, அடக்கம் செய்திருக்கு பாருங்க. பார்த்தீங்களா ரெண்டேக்கு ஒரு நாளைக்கு நாங்களும் இந்த மண்ணுக்குள்ளாம் போக போகிறோம் மக்களே. இருக்க மட்டும் சந்தோஷமாக இருக்கணும் மக்களே. பாருங்க என்ன அழகாக இருக்குது இந்த இடத்த பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. அமைதியாக எல்லாரும் தூங்கி கொண்டு தூங்கி கொண்டு இருக்கணும் பாருங்க. லைவ் இப்படி தான் மக்களே. இது வந்து அந்த சேச்சின் முன் பக்கம் பாருங்க, என்ன வடிவான சேச்சின்னு பாருங்க. பார்த்தீங்களா மக்களே பாருங்க. இஞ்சால பப் இருக்குது அப்படியே. இது நல்ல ஏரியா, பில்ஸ்பரோ இந்த இடம் பில்ஸ்பரோவில் இருக்குது. அப்படியே போனோம்டா வாங்க இந்த வீடுகளை காட்டுற நடந்து போய்க்க. அழகான வீடுகள் பாருங்க. என்ன வசதியாக கார் பார்க்கு எல்லாம் இருக்குது பாருங்க. அப்படியே போகும்போது காட்டிக்கிட்டு போகிறோம் பாருங்க. மரங்களை பாருங்க என்ன வடிவாக இருக்குன்னு. அழகான இடம் பாருங்க. நல்ல கார் பார்க்கோட நல்ல அமைதியாக இருக்கலாம். இந்தியாவில் வந்து நல்ல அமைதியாக இருக்கலாம். லண்டன் சிட்டிக்குள்ளே வந்து ஒரே சத்தமாக இருக்குது. இங்கே பாருங்க என்ன அமைதியாக இருக்குன்னு இடத்த பாருங்க. இந்த இந்த லொக்கேஷனை பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த மரத்தை பார்த்தீங்களா என்ன அழகாக இருக்குது. வீட்டை பாருங்க அப்படி என்ன அழகாக இருக்குது பார்த்தீங்களா. அப்படின்னு சொல்லலாம். எல்லாம் கார் பார்க்க கூட வசதியாக இருக்குது பாருங்க. இங்கே கூடுதலாக இங்கே வந்து கார் பார்க்க கூட இருக்குது நல்ல வசதியாக. உண்மையிலே நல்ல இடம் மக்களே. இந்த வீடியோ பார்த்து யாராவது முதல் வீடியோ பார்த்துருப்பீங்க வீடு காட்டினது. இந்த வீடியோவும் பார்த்து யாராவது வந்து வீடு பார்க்குறேன்னா நான் காமெண்ட் பண்ணி விடுங்க. உங்களோட வீடியோ பார்த்து நான் வீடு வந்து பார்த்தேன்னு சொல்லி காமெண்ட் பண்ணிங்க. என்ன வடிவான இடத்தை பார்த்தீங்களா. இந்த இடம் வந்து பில்ஸ்பரோ ஆஷ்ஃபோர்ட் பார்த்தீங்களா. பாருங்க என்ன அழகான வீடுகள் பாருங்க. உண்மையில் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும் மக்களே. ஏன்னு சொன்னால் சில பேர் வந்து இங்கால மூவ் பண்ணி இருக்க பிளான் பண்ணுவீங்களே. அப்படி இருந்தால் அவுட் ஆஃப் ஆஷ்ஃபோர்ட் கென்ட் அண்ட் அடியுங்கோ. உங்களுக்கு கூலில் அடித்ததெல்லாம் காட்டும், என்னென்ன விலையில் வீடு இருக்குன்னு காட்டும். ஈஸியாக வந்து நீங்கள் வாங்கி கொள்ளலாம் இஞ்சால மக்களே. பாருங்க அப்படி நடந்து காட்டின்னு போகிறேன். இன்றைய ஃபுல்லாக தான் வீடியோ உங்களுக்கு. என்னென்னு சொன்னால் நடந்து போகும்போது காட்டிக்கொண்டே இருக்கிறேன் உங்களுக்கு எல்லாத்தையும். பாருங்க அப்படியே என்ன வடிவான வீடுகள் பார்த்தீங்களா? இந்த இடத்த பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு? இந்த மரத்தை பாருங்க, நல்ல வெயில் அடிக்கும் போது இதுக்குள்ள வந்து இருந்தால் என்ன அழகாக இருக்கும் பாருங்க. அங்கால பாருங்க வீடு, முன்னுக்கு மரங்கள், நல்ல சுவாத்தியம், உண்மையிலே அந்த மாதிரி இருக்குது பாருங்க. அப்படி என்ன அழகாக இருக்குன்னு பாருங்க. பாருங்க மக்களே, இடத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? அப்படியே சரியாக காத்தா கிடக்கு, குளிர் லைட்டாக பாருங்க. அப்படி இங்கே பாருங்க, இந்த லொக்கேஷனை பாருங்க எப்படி இருக்குன்னு. வீடுகள் நல்ல அமைதியாக இருக்கிறோம் பார்த்தீங்களா? இதில் ஒரு ஸ்கூல் மட்டும் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. எப்படி என்ன என்ன சுற்றி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கு நெஞ்சு. இந்த வடிவான வீடுகள் பாருங்க பார்த்தீங்களா? அப்படியே வாங்க காட்டிக்கொண்டு போகிறேன் பாருங்க. பாருங்க இங்கால பாருங்க, இதுக்கெல்லாம் ஸ்கூல் இருக்குது. இதுக்கெல்லாம் கிடையாது. மூன்று பிள்ளைகளும் படித்தவ இந்த ஸ்கூலில். இதுக்குள்ளே இருக்குது ஸ்கூல். அப்படியே போனால் பள்ளிக்கூடம் ஒண்டி இருக்குது இதுக்குள்ளே. இதுக்கால அப்படியே போகணும் பள்ளிக்கூடத்துக்கு. எங்களோட மூன்று பிள்ளைகளும் இந்த பள்ளிக்கூடம் படித்தவ. இப்போ மற்ற பள்ளிக்கூடம் போட்டினும் பார்த்தீங்களா? இதில் பார்த்தீங்களா கார் பார்க்குறது அப்படி இருக்காண்டு அந்த மாதிரி இருக்கிறேன். நல்லா இருக்குது பார்த்தீங்களா இடம். இந்த வீட்டை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த வீடு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி விடுங்க மக்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் தட்டி விடுங்க மக்களே. புதுசாக யாராவது வீடியோ பார்க்குறதுண்டா வாங்க அப்படியே காட்டிக்கொண்டு போகிறோம் பாருங்க. ஊர் வீடு மாதிரி இல்லையா அது பூவோட எப்படி இருக்குன்னு பாருங்க. இதில் காட்டு இது வந்து இந்த வீட்டை பாருங்க. இதில் ஒரு அஞ்சு ஆறு கார் அடிக்கலாம் நினைக்கிறேன் இந்த வீட்டில். வேறு கார் பார்க்க பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ஸோ கூட கார் அடிக்கலாம், அஞ்சு ஆறு கிட்ட அடிக்கலாம், நிறைய அடிக்கலாம். இந்த பாருங்க எல்லாம் நல்ல வசதியான இடம், அமைதியாக இருக்குது பாருங்க. அப்படியே வாங்க போவோம், தொடர்ந்து அப்படியே தொடரும் மக்களே வீடியோ. இதில் இருக்கிற வீட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்படி ஒரு வீடு ஒன்று இருக்குது பாருங்க. இதில் நிறைக்கு அப்படியே வீடு தான் ஃபுல்லாக பார்த்தீங்களா?
அப்படியே வாங்க. நல்ல நல்ல வடிவான சம்மர்ன்னு சொன்னால் நல்ல நல்ல வடிவான பூவெல்லாம் எல்லாம் முளைக்க வளர்க்கிட்டு இருந்தாங்க. ரோஸ் எல்லாம் நிற்கிது பார்த்தீங்களா? இஞ்சாலையும் மஞ்சள் மஞ்சள் எல்லாம் மஞ்சள் பூவாக தான் கிடக்கு பார்த்தீங்களா? எல்லாம் மஞ்சளாக இருக்குது. இது நல்ல வடிவான மஞ்சள் மரம், மஞ்சள் மரம் பாருங்க. இந்த ஓட்டை பாருங்க, தனி பங்களா பார்த்தீங்களா? இது பங்களா ஃபுல்லாக இந்த ஏரியா பார்த்தீங்களா? பெரிய வீடு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இந்தாலையும் பாருங்க, இந்த ஏரியா ஃபுல்லாக பங்களா பங்களா தான். தனி தனி வீடு, தனி வீடுன்றா சோழி இல்லை. வயசு போக நாங்கள் இப்படி ஒரு பங்களா எடுத்து போட்டு இருக்கலாம். மாடி ஒன்றும் இல்லை, தனியாக கீழே தானே, அந்த மாதிரி இருக்கலாம் பார்த்தீங்களா? தனி வீடு. இல்லை பார்த்தீங்கன்னு சொன்ன மக்களே, நான் முதல் முதலாக தோடு குத்த போகிறேன். அதை நீங்கள் இண்டிய பார்க்க போகிறீங்களா? வேற வடிவாக குத்துங்க அண்ணா, பயமாக இருக்குது. துவக்கால சுடுறார் அண்ணன். எப்படி இருக்கு? வடிவா இருக்கா?
அஜித் மாதிரி இருக்கும்.
எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் மக்களே. என்னென்னு சொன்னால் என்னென்னு சொன்னால் இந்த ஏரியா உங்களுக்கு வடிவாக காட்டியிருக்கேன். நான் நடந்து வரும்போது என்னென்ன இருக்குன்னு சொல்லி அதை உங்களுக்கு நான் வடிவாகவே காட்டியிருக்கேன். நீங்கள் பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. மற்ற இந்த இஞ்சால நீங்கள் யாராவது புதுசாக மூவ் பண்ணி வேற ஏழுமன்னு சொன்னால் வந்து நீங்கள் நல்ல சந்தோஷமாக இருக்கணும்னு சொன்னால் மனதுக்கு திருப்தியாக இருக்கணும்னு இஞ்சாலயம் வந்து நீங்கள் அப்படி விரும்பினால் வந்து இருக்கலாம். கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். இது ஆஷ்பர்ட் கென்ட் என்று அடிக்குங்கோ, ஆஷ்பர்ட் இன்டர்நேஷ்னல் கென்ட் அடிச்சிங்கன்னு சொன்னால் நல்ல நல்ல வீடுகள் இருக்குது. நீங்கள் பார்த்து ப்ராப்பர்ட்டி மூலம் அப்பாயின்மெண்ட் வச்சு வரலாம். அப்படி யாராவது இந்த வீடியோ பார்த்து வீடு எடுத்தீங்களா இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸை போட்டுவிடுங்க. அப்போ தெரியும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து நீங்கள் வந்து பார்த்துருக்குறீங்களாண்டு. வேறு என்ன மக்களே, இதோட இந்த வீடியோ நான் பிடிக்க முடிக்க போகிறேன் மக்களே. மீண்டும் ஒரு நான் நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் மக்களே. இன்றைக்கு நடந்தது நல்ல உடம்புக்கு நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது. கொஞ்சம் கலரி கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி கிடக்கு, தெரியும் தானே. இங்கே குளிருக்கு நாங்கள் நடக்கிற ஒரே வெயில் வந்தால் நடந்து நடந்து நடந்தால் தெரியணும். ஓகே மக்களே, பாருங்கள் இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு வீடு நல்லா அழகாக இருக்குல்ல பார்த்தீங்களா? ஓகே மக்களே, மீண்டும் சந்திப்போம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க மக்களே. பாய் பாய்.